ஒரு கல்லால நிற்கிது.
கிட்டத்தட்ட இங்க பாருங்க, சும்மா அப்படியே இப்போ நம்ம கையால் இழுத்தா கூட விழுந்துரும் போல், அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறப்ப கொஞ்சம் பார்த்தும் போங்க. எல்லாம் அன்பு தானே, நமக்கு ஒன்றும் ஆகாது. வாங்க, இது வழியாக தான் போகணுமா? வேறு வழி இல்லையா?
எல்லா பக்கட்டும் முள்ளு தான் இருக்குது. முள்ளு தாங்க குத்துது பயங்கரமாக.
உறவாடி இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு சில சட்டைகள் மட்டுமே இல்லை, பல சட்டைகள் அங்கே பாருங்கள். ஒரு காலுக்கு கீழே நிறையா உரிச்சு கிடக்கு பாருங்கள். 5 அடியில் 5 அடிக்கு மேலே தான் இருக்கும் அந்த சிலை. அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி வட்டம், அங்கே இருக்கிற இரட்டை ஆலயம் அப்படிங்கிற ஊரில் தான் இருக்கும். இந்த ஊரில் அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான வருடங்களாக பூஜையே செய்யாமல், அதாவது எந்த விதமான பூஜைகளும் செய்யாமல், யாரும் வணங்காமல் ஒரு பெருமாள் கோயிலானது எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிதிலமடைஞ்சிருக்குங்கிறத நீங்களே பாருங்கள். கிட்டத்தட்ட ஊர்களுக்கு நடுவில் தான் இருக்குது. இதுக்கு அருகிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடுகள் நிறையா இருக்குது. இதுக்கு அருகிலே குளம் இருந்தால் கூட இந்த கோவிலோட நிலை வந்து ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில், அதாவது முழுக்க இடிஞ்சிருச்சு. ஏதோ அங்கங்கே நான்கு தூண்கள் வந்து ஒரு கட்டடத்தை தாங்கி இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு சிறிது காலங்களில் இது ஒன்றுமே இல்லாமல் ஒரு கல் மேடாக கூட ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன ஒரு இதில் ஒரு கஷ்டமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உள்ள பெருமாள் சிலையானது குறைஞ்சபட்சம் ஒரு 6 அடி சிலையானது ஒரு 4 அதாவது முட்டி அளவு வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே இருக்கிற மாதிரி, அதாவது பாதி புதைந்த நிலையில் அந்த சிலை மட்டும் உள்ளே இருக்குது. மற்ற சிலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்காரங்க பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கொட்டாய் மாதிரி போட்டு அந்த கொட்டாயில் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடியே மிகப்பெரிய ஏரி இருக்குது. இவ்வளோ சிறப்புகள் இருந்தாலும் அந்த சிலை வந்து பார்த்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா என்னை பிரமிக்க வச்சிருச்சு. எந்த அளவுக்கு சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அது ஒரே சிலை கம்பீரமாக நிற்கிது. ஆனால் கோவிலானது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா சிதிலமடைஞ்சு காணப்படுது. இந்த கோயிலுக்குள்ளே போகிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிஸ்க்கான ஒரு இதுதான். ஏன்னா போகிறதுக்கு கூட இடங்கள் கிடையாது. ஏன்னா 4 பக்கமும் அதோடைய மண்டபங்களே கற்கள் இடிஞ்சு விழுந்து முழுக்க கோவிலானது மூடிடுச்சு. கோவிலை பற்றி யாருக்கிட்ட கேட்டாலும் இந்த ஊர் மக்கள்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 11 பேருக்கு மேலே கேட்டுட்டேன். சரி வர தகவல்கள் யாருமே சொல்ல. இது ரொம்ப வருஷமாக பல நூறு என் பாட்டம் பூட்டம் காலத்துலேருந்து வணங்காமல் இருக்குப்பா அப்படி தான் சொல்கிறாங்களே தவிர இந்த கோயிலை பற்றி வேறு எதுவும் டீட்டெயில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ தகவல் தெரிஞ்சவங்க நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம காணொலி போடுவோம். நம்ம காணொலியை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா இந்த கோயில் வெளியில் தெரிய வரும். இப்படியாப்பட்ட ஒரு பெருமாள் கோயிலை நம்ம வந்து விட்டுறக்கூடாது. உள்ளே எப்படி இருக்குங்கிறத உங்கள் கூடயே போய் நம்ம போய் பார்ப்போம். வாங்க, போகிறது ரிஸ்க்கானதான். ஏன்னா போகிறதுக்கே வழி இல்லை.
போகிற கோயிலெலாம் அப்படி தான் இருக்குது. ஆனால் இந்த கோயில் ரொம்ப ரிஸ்க்கு தான்.
செருப்பு போட்டு போவாதேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
என் செருப்பில் ஏறிடுங்க.
இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு அந்த மண்டபத்துடைய கற்கள் வந்து இங்கேருந்து கிடக்க ஆரம்பிச்சிருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ இவ்வளோ பெரிய கற்கள் பாருங்கள். தூண்கள்லாம் சிற்பக்கலையோட அவ்வளோ ஒரு நேர்த்தியாக இருக்குது.
கற்கள் மேலே தான் வந்து நம்ம காலை வச்சு போகிற சூழ்நிலை வந்து இருக்குது.
ஈஸி.
வேறு வழி இல்லை. நம்ம வந்து ஒரு அன்பால் நல்ல மனதோடு தான் போகிறோம், அதனால் போய் தான் ஆகணும்.
அப்பா முள்ளு குத்திட்டுங்க.
இங்கே பாருங்க, இந்த கல்லில் இரண்டு சைடும் எவ்வளோ அழகாக ஹோல் போட்டு வச்சுருக்காங்க. ஏதோ இதில் அமைச்சிருக்கிறாங்க. எவ்வளோ சிற்பக்கலையோடு இருந்திருக்கு பாருங்க இந்த தூணு. தெரியுது அந்த ஹோல்? இதே மாதிரி அங்கே ஒரு ஹோல் இருக்குது.
நுழைவாயில் எடுத்தோம். முள்ளு என்ன எப்படி குத்துது?
கோயில் உள்ள போகிறது ரொம்ப கோவிலுடைய மண்டபம் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதான் இங்கே தான் அஸ்தி வர முடியுது. இதிலிருந்து தான் இடிந்து கற்கள் ஃபுல்லாகவே சிதலமடைஞ்சு கிடக்கு. வாங்க, பயங்கரமான எல்லாமே பெரிய பெரிய கற்கள்.
கல் மூளை மூளைக்கு கிடக்குங்க. எவ்வளோ கல், அவ்வளோ
இது ஒரு
கல் மூளை மூளை கிடக்கு.
மண்டப தூண்களே வந்து பார்த்தீங்கன்னா இதில் சுத்தமாக இல்லை. தூண்கள்லேருந்து மேல் கற்கள் வரைக்கும் எல்லாமே கீழே விழுந்து அஸ்திவாரம் மட்டுமே.
இல்லை, அவ்வளோ கல் கீழே கிடக்குங்க.
இந்த கல்வெட்டுகள் எதுவும் இருக்கான்னு தெரியல. இங்கே பாரு, ஜன்னல் அமைப்பு கொண்ட கல் எவ்வளோ அழகாக இருக்கு.
இதான் எல்லா கல்லுமே கீழே தான் கிடக்கு.
வெளியிலேருந்து பார்க்குற எங்களுக்கு ஆச்சரியமா இருக்காதுன்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு சிற்பங்களும் கற்களும் அப்படி இருக்கு பயங்கரமா. இது எப்படி இருக்கு பாருங்க. இது அதான் சொன்னல, இன்னும் பாருங்க நிற்கவே தயக்கமான ஒரு சூழ்நிலை தான். எப்படி இருக்கு பாருங்க, விழுற ஸ்டேஜில்.
ஒவ்வொரு கல்லால் நிற்கிது.
கிட்டத்தட்ட இங்க பாருங்க, சும்மா அப்படியே இப்போ நம்ம கையால் இழுத்தா கூட விழுந்துரும் போல, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறப்ப கொஞ்சம் பார்த்தும் போங்க. எல்லாம் அன்பு தானே, நமக்கு ஒன்றும் ஆகாது. வாங்க, இது வழியாக தான் போகணுமா? வேறு வழி இல்லையா?
எல்லா பக்கட்டும் முள்ளு தான் இருக்குது. முள்ளு தாங்க குத்துது பயங்கரமாக.
காலெல்லாம் வரலாமா? ஒரு பர்மிஷன் கொடுத்ததுனால தானே வந்திருக்கோம். எல்லாரும் நம்மளை வந்து நீங்கள் வந்து சிவன் கோயிலுக்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாருங்க, நம்ம பெருமாள் கோயிலுக்கும் வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு நான் எதுலேயே பூந்து போகிறேன்னு நினைக்காதீங்க. இதுதான் இந்த கோயிலுடைய முன் வாசல், முன் வாசலுடைய மண்டபம். சரி, பார்க்கலாம்.
அதான் சொல்லிட்டு நீங்கள் விழுவுறீங்க.
வணக்கம். இல்லை இல்லை இல்லைலாம் போட்டேன்,
என்னங்க எங்கெங்கேயோ பூந்து போயிட்டுருக்கீங்க.
பார்த்து வா. எதையும் பிடிச்சி டச் பண்ணாதாரி,
எப்படி ஏறுறது? இல்லைங்க பரதநாட்டியம் ஆடிட்டு.
ஆட வைக்கிது கல் என்ன. இதெல்லாம் பார்க்குறப்ப மன வேதனையாக இருக்குது. இங்கெல்லாம் வந்து மலைகளும் கிடையாது, பாறைகளும் கிடையாது. இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவு தான் கடற்கரை இருக்குது. அந்த மாதிரி இருந்தும் எவ்வளோ பெரிய கல் பாருங்கள். இதெல்லாம் எந்த அளவுக்கு வடிவமைச்சிருப்பாங்க. கற்களை உடைச்ச தடையும் கூட தெரியுது பாருங்கள். தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் வேலை வெட்டி இல்லாமல் சும்மாவை கட்டியிருப்பாங்க. ஒரு ஊருங்கிறது ஒரு கோவில், ஒரு குளம், இது இல்லாமல் ஊர் கிடையாது.
குளம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பராமரிப்பு இல்லாமல் தான் இருக்குது. கோவில் இன்னும் கொஞ்சம் காலம் தான் இருக்கும். ஏதோ நம்மளை மாதிரி ஆட்கள் முன்னோர்கள் மேலே வைத்த அன்பால் அவ்வப்போது இந்த மாதிரி எவ்வளோ ரிஸ்க்காக இருந்தாலும் பரவாயில்ல. இதெல்லாம் இந்த வீடியோ பார்க்க உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல, நம்ம பிடிச்சி தான் பண்ணுறோம். பாருங்கள் இந்த மண்டபம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்போ நெடுக்க இந்த மண்டபம் இருந்திருக்கும். அடுத்த மண்டபமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். முழுக்க முழுக்க கருங்கல்லாலே கட்டியிருக்காங்க. மிக மிக முக்கியமான கோயில்களை முழுக்க முழுக்க கருங்கல்லால் கட்டுவாங்க. பார்ப்போம்.
நிமிஷம் பிடிங்க, இறங்கிக்கிறேன். எப்படி ஜாலியாக இருக்கும்.
இங்கே பாருங்கள் மண்டபம் எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் ஃபுல்லாகவே கற்கள் எல்லாம் வெளியில் விழுந்துருச்சு.
பாம்பு சட்டையெல்லாம் இருக்காங்க.
இங்கே இந்த சில கோயில்களில் உட்காந்து மதுப்பிரியர்கள் அதிகமாக குடிப்பாங்க. இங்கே அது இல்லை போல். ஏன்னா இந்த கட்டடம் எப்போ வேணாலும் இடியும் தருவாயில் இருக்கிறதுனால பாரு, அதாவது இது வரைக்கும் இருந்திருக்கு. அப்பா இது வரைக்கும் இருந்திருக்கு வாசலானது. இங்கே பாரு எவ்வளோ பெரிய பாம்பு சட்டை. எங்கே இது வரைக்கும் பார்க்கலையேன்னு நினைச்சேன். கோயிலோட கற்கள் வந்து சரிஞ்சு விழுந்திருக்கு.
அங்கங்கே கல்லுகளாக தான் கிடக்கு. எவ்வளோ கல் கிடக்கு பாருங்க.
கோயில் கற்கள் இடிஞ்சு சரிஞ்சு விழுந்திருக்கு.
இதுக்குள்ளே வரதுக்கே மாட்டாங்க போல யாருமே இந்த ஊர் மக்கள்.
இதில் என்ன ஒன்றுனா இந்த கோவில் முழுக்க இடிஞ்சு விழுந்தும் கற்கள் எதுவுமே உடையலைங்க. அதான் ஆச்சரியமா. எவ்வளோ சிற்ப வேலைப்பாடுகள் கொண்டு இருக்கு இந்த கல் தாமரை வடிவத்தில். பார்க்க பார்க்க மனவேதனையாக இருக்குது. இந்த கல்வெட்டுகள் எதுவுமே இல்லைங்க பாருங்க. தூண்களில் தாமரை வடிவான தூண்களில் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாமே இடின்னு நல்ல இடின்னு தருவாங்க.
உள்ள
வரலாமா? இங்கே கதவு இருந்திருக்கு. இங்கே பாருங்க கதவு இருந்ததுக்கான அந்த ஹோல். இப்போ பாம்பு சட்டை தான் இருக்குது அதில். இங்கே பாரு இந்த கட்டு கதவு இருந்ததுக்கான ஹோல் இருக்கு. இங்கே வந்து கதவு இருந்திருக்கு. கருவறைக்கு முன்னாடி உள்ள ஒரு மண்டபம் இது. ஃபுல்லாக மணலாக இருக்குங்க இந்த இடம்.
என்ன இவ்வளோ பெரிய சிலை கிடக்கு?
ஐயோ
பாம்பு கம்பு இருக்க போதுங்க.
எது இருந்தாலும் பரவாயில்லவா. இல்லை இருக்குதான் பாம்பு.
ஆ என்ன இவ்வளோ பெரிய சட்டை இருக்கு?
அது அதோடைய கால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கழட்டி வச்சிருக்காங்க. அந்த சிலைக்கு, அதாவது பெருமாள் சிலைக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் என்னாச்சு?
என்ன சவுண்டு கேட்டுச்சு?
இந்த மாதிரியான இடங்கள்ல தனியாக இருக்கிறப்ப வினோதமான சத்தங்கள் வந்து நிறையா கேட்கும். எல்லாத்தையும் நம்ம கடந்து போய் பார்ப்போம்.
என்னங்க இவ்வளோ பெரிய சிலை இருக்குன்னு பார்த்தா கீழே பாம்பு சட்டை இவ்வளோ பெருசாக இருக்குது.
இது பெரிய சிலை இருக்கு.
ஆ பெரிய சிலைங்க இது. எப்படியும் ஒரு 6 அடிக்கு மேலே இருக்குங்க.
ஏய் குறைஞ்சது 6 அடி இருக்கும் இந்த சிலை. மண்ணில் இப்போ தான் இருக்காது. உள்ளே போகுமா?
கால் மண்ணில் பதிஞ்சிருச்சு.
உள்ளே போகுமா?
ஓ வாங்க.
இந்த நிலையில் உட்காந்து சொல்கிறேன், தயவு செஞ்சு பாருங்கள். இன்னும் அவர் வந்து கருவறையிலே இருக்கார். மூலவர் சிலையானது இன்னமும் அப்படியே இருக்குது. நீங்களாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறது மூலிமா அந்த கோவிலை வந்து சீக்கிரம் மீட்டெடுக்க முடியும். ஷேர் பண்ணால் எப்படி மீட்டெடுக்க முடியும் அப்படின்னா அதுக்கு உதாரணம் நம்மளே நிறைய காணொலி போட்டிருப்போம். எவ்வளோ கோயில்கள் மோசமான கோயில்களை பல லட்சம் பேர் பார்த்ததுக்கப்புறம் அந்த கோவிலானது பிரபலம் அடைய ஆரம்பிக்குது, தானாகவே வேலைப்பாடுகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுபோலவே இந்த கோவிலை இந்த ஊர் மக்களுக்கு பெருமிதமாக உணர்த்தணும் அப்படின்னா தயவு செஞ்சு ஷேர் பண்ணி பகிருங்க. எவ்வளோ பாருங்க, இவ்வளோ பெரிய சிலை வந்து சாதாரண கோயில்களில் வைக்க மாட்டாங்க. கைகள் சிதைக்கப்பட்ட நிலையில் இருக்குது கோவில். அது உள்ளே போகலாமா?
சவுண்டு போட்டே போங்க. பாம்பு சட்டையெல்லாம் பார்த்தாலே ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
மண்டை உடலாம் உள்ளே போயிருக்கு. என்ன மண்டை உடனே தெரியல.
மண்டோட இந்த பாருங்க கிடக்கு. இதோட மண்டோட தான் இருக்கும்.
அது பறவை. அங்கே இருக்கிறது மண்டை ஓடு வேறு ஏதோ பெருசாக இருக்குது. பாம்பு சட்டை எவ்வளோ பெருசு போகிறாரு.
இல்லைங்க, அது பக்கத்தில் உட்காந்துட்டு பாம்பு சட்டை பெருசாக இருக்குங்கிறீங்க.
அது நைட் நேரத்தில் இருக்காதுங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
அப்படி தான் நீங்கள் சொல்லுவீங்க. வந்ததுன்னா ஓட கூட முடியாது.
ஒரு சிலை மட்டும் இல்லை ஹரி.
ம். என்ன அங்கே ஒரு சிலை பதிஞ்சிருக்கு?
அது அந்த சிலை தலை வந்து உடைக்கப்பட்டிருக்கு, புதஞ்சிருக்கு.
புதஞ்சிருக்கா? அது என்னது?
இதுதான் வந்து கருவறை. கருவறை ஒன்றுமே இல்லைங்க, கருவறை முழுக்கவே சிதலம் முடிஞ்சிருச்சு பாருங்க. இதை சுத்தம் பண்ணிட்டு போகலான்னா நான் இன்றைக்கி அருவா எடுத்துகிட்டு வரலடா.
அப்புறம் ஏன் விட்டுட்டு போயிட்டாங்க? இப்படி வந்து
எப்படி இருக்குது பாருங்க, பார்க்க அவ்வளோ சிரமமாக இருக்குது.
ஊர் மக்கள் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு சுத்தம் கூட பண்ண மாட்டாங்க.
அவர் காலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாம்புகள் வந்து வலம் வந்திருக்கு. அது இருந்தப்போ இருந்தால் எப்படி இருக்கும் நீங்களே நினச்சி பாருங்கள். இங்கே பாருங்கள், அதாவது பாம்புகள் வந்து இங்கே உறவாடி இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு சில சட்டைகள் மட்டுமே இல்லை, பல சட்டைகள் அங்கே பாருங்கள். அவர் காலுக்கு கீழே நிறையா உரிச்சு கிடக்கு பாருங்கள். 5 அடியில் 5 அடிக்கு மேலே தான் இருக்கும் அந்த சிலை. ஏன்னா பாதி புலஞ்சிருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு பெருமாள் சிலை.
6 அடி இருக்குங்க.
இது இந்த நிலை எந்த கோயிலுக்கும் வரக்கூடாது. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. அவ்வளோ மனவேதனையாக இருக்குது. இது என்ன பண்ணலாம்? இதை என்னால் அப்படியே பார்த்துட்டு போக முடியாது. அருவா எதுவும் இருக்கா? இல்லை.
வீடே இங்கே இல்லை அருவாங்க. செவனேன்னு இருக்க மாட்டீங்க நீங்கள். பாம்பு சட்டை தான் போட்டுது.
ஐயோ, எதில் பயம் அதிகமோ அதில் தான்.
நீங்கள் இருந்தாலும் கிளப்பி வந்துட போதுங்க. ஆமாம், இது வரைக்கும் போனதுலேயே இந்த பெருமாள் கோயிலில் தாங்க சிலை இருக்குது.
சிலை சிலை அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குங்க.
அழகாக இருக்குது.
நம்மளால் இப்படியே இந்த கோயிலை பார்த்துட்டு போக முடியாது. அருவாவும் எடுத்துகிட்டு வரல, நம்ம டூ வீலரில் வந்ததுனால
மழை வேற ஒரு பக்கத்து.
ஓரளவுக்கு நமக்கு திருப்தியாக அளவுக்கு அவர் இப்படி அடைச்சலில் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். பாம்பு சட்டை ரொம்ப அதிகமாக இருக்குது அவரை சுற்றி.
இன்னொரு நாள் வேணால் வருவாங்க, விடுவாங்க. அருவா எடுத்து வெட்டுவாங்க மிஷினில் எடுத்துன்ட்டு. ஏன் கஷ்டப்படுறீங்க, விடுங்க.
கஷ்டப்படலடா, இஷ்டப்பட்டு தான் செய்கிறேன்.
இவரை பார்க்க தான் கஷ்டமாக இருக்குது. இப்படி
நீ எதுவும் சத்தம் போடாதடா, வித்தியாசமா.
வேறு எங்கேருந்து வந்துட போதுங்க. இது வேறு சவுண்டு கேட்குதுங்க திடீர் திடீர்னு. விடுங்க, வேணா இன்னொரு நாள் அருவா எடுத்துட்டு வருவோம், மிஷின் எடுத்து வருவோங்க.
முடிஞ்சுச்சு. அது தெளிவாக தெரியட்டும் முதல்ல.
முள்ளெல்லாம் குத்துது.
ம்
போதுங்க, சூப்பராக தெரியுது.
ஒரு சட்டை ரெண்டு சட்டை இல்லை நிறைய சட்டை கட்டி போட்டிருக்காரு.
அதான் பார்த்தாலே தெரியுது.
ஒரே இடத்துல வந்து பாம்பு ஒரே இடத்துல சட்டை கட்டாதும்பாங்க.
ஒரு பாம்பு இல்லைங்க, நிறைய பாம்பு இருக்குங்க இங்கே. நீங்கள் அதோட தான் போய்
இப்போ பாருங்க,
அப்பா
பாத்துரா எவ்வளோ தெளிவாக தெரியுறாரு பாருங்க. எவ்வளோ அழகான ஒரு சிலை பாருங்க. ஒரு கை தான் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அதுவும் சமீபத்தில் கல் விழுந்து உடஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி சிலை அவ்வளோ அருமையாக இருக்குது. நின்ற நிலையில் இருக்கார். இந்த ஒரு சிலைக்கு கீழே எத்தனை பாம்பு சட்டை கட்டி போட்டிருக்கு பாருங்க. அப்போ இங்கே தான் இருந்திருக்கு பாம்புகள் அதிகமாக. இங்கே பாருங்க, தனித்தனியாக. இங்கே பாருங்க, இதுவும் ஒரு அவருக்கு அதுவே துணையாக இருக்கட்டும். விஷ்ணு அதில் தானே இருப்பார். பாருங்க எவ்வளோ அழகா. அதாவது பல நூறு வருடங்களாவது பூஜை செஞ்சு, அதுக்கு அடையாளம் தான் முகத்தில் கொஞ்சம் கூட ஒரு எண்ணெய் பசையே இல்லை பாருங்க. ஒரு பூஜை செஞ்ச நிலையிலே இல்லை அவர். இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது பாருங்க. மேலே கோபுரமே இல்லை, விமான நிலையே இல்லை, விமானமே உடஞ்சி விழுந்திருக்கு. ஓகே, என்னென்னமோ கிடக்காரி இதில் உள்ள மண்டை உடலாம் இருக்குது.
பாம்பு ஊற்றிட்டு வந்து போட்டுருக்கோம் போல.
கண்டிப்பாக ஒரு நாள் வந்து பண்ணுவோம். எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க.
இவ்வளோ அழகாக இருக்காருங்க.
பார்க்கவே மனசே கேட்கலங்க. ஏன்னா ஒரு பாலடைந்த கோயிலுக்குள்ளே இவ்வளோ பெரிய சிலைகள் இருக்கிறப்ப நமக்கு மனசே கேட்காது. ஓகே, நம்ம இதை நம்ம சுத்தம் பண்ணி வச்சா கூட மேலே விமானமானது இல்லை, எல்லா கற்களுமே உடஞ்சி விழுந்திருக்கு.
இது எப்போ விழுவுனே தெரிலங்க.
இப்போ நாங்கள் நிற்கிறது கூட கண்டிப்பாக இந்த மழை இன்னொரு மழை வந்துச்சு அதிகப்படியாக பெஞ்சிச்சு அப்படின்னா இந்த கட்டடம் நிற்காது. அதுக்குள்ளே கண்டிப்பாக இந்த கோவிலை வந்து ஊர் மக்களாக இருக்கட்டும் அரசாங்கமாக இருக்கட்டும் எடுத்து கட்டணும். இந்த மாதிரி மூலவர் சிலை மூல இதில் கருவறையில் இருக்கிறப்ப இப்படி விடக்கூடாது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எவ்வளோ சிவன் கோயில்களை பார்த்துருக்கோம். பெருமாள் சிலையை இந்த நிலையில் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன்.
அது எவ்வளோ பெரிய பெருமாள் சிலை பாருங்க.
ஏன்னா கோயில் சிதலம் அடைஞ்சதுன்னா சிலைகள் எடுத்து வெளில வச்சுருவாங்க. எல்லா சிலைகளும் எடுத்து வச்சிருக்காங்க. பெருமாள் சிலையை ஏன் எடுக்கலன்னு தெரியல. கேட்டால் முட்டி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் சிலையானது புதைஞ்ச நிலையில இருக்குது. அவர் எவ்வளோ அழகாக சிரிச்ச நிலையில இருக்காரு தெரியுதா? எனக்கு என்னமோ அதெல்லாம் அகற்றுனதுக்கு அப்புறம் ஒரு சிரிச்ச நிலையில இருக்கிற மாதிரி நான் உணர்றேன். தெரியுதா ஹரி?
ம்.
உண்மையை மட்டும் சொல்லுங்கள் சரிங்களா? எவ்வளோ அழகாக சிரிச்ச நிலையில இருக்காரு பாருங்க. அப்பா, அதெல்லாம் வந்து சில, அதாவது கல்லும் பேசும்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இது வந்து கல்லாக யாராலையுமே நினைக்க முடியாது. எத்தனை வருடங்களாக இருந்தாருன்னு தெரியல, நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணதுக்கப்புறம் ஒரு சிரிச்ச ஒரு நிலையில் இருக்கிறத நான் பார்க்குறேன். ஓகே, கூடிய விரைவில் இந்த கோயிலுக்கு நம்மளால் எதுவும் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். கிளம்புவோம் சரிங்களா? போகிறது மறுபடியும் வந்த வழியாக தான் போன மாதிரி.
ம்.
அப்பா, மூலைக்கு மூலை பாம்பு சட்டைகள் தான் எல்லா அந்த ஹோல்ஸில்.
ம்.
அதுவும் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். பாம்பு சட்டைகள் சுற்றி எங்கே வேணாலும் இருக்கும். கருவறையில் அதுவும் அவர் சிலைக்கு காலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாம்புகள் வந்து சுற்றிய நிலையில் இருந்திருக்கு. ஏன்னா ஒரு சட்டை இல்லை, ரெண்டு சட்டை இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 5 பாம்பு சட்டைகள் வந்து அங்கே வந்து தனித்தனியாக இருக்குது. அப்போ அந்த பாம்புகள் அங்கே இருக்கிற போகிற அந்த நிலையை நினச்சி பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். அவருக்கானது தானே. சரி ஓகே, தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.